கேப்டன் அண்ணன் பிரபாகரன் என்று எல்லோரும் அழைக்கப்படுகின்ற என் அருமை அண்ணன் விஜயகாந்த் அவர்களுக்கு இன்று முதலாம் ஆண்டு நினைவேந்தல். இன்றும் அவர் மக்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். 2006 முதல் 11 வரை அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது நானும் அண்ணன் விஜயகாந்த் அவர்களும் பக்கத்து பக்கத்தில் 5 ஆண்டுகள் அமர்ந்திருந்தோம். ஒரு ஒரு அசைவும் ஒரு ஒரு பேச்சும் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று துடி துடிப்புடன் இருப்பவர், இயற்கையாக பேசக்கூடியவர். அவருடைய சட்டமன்ற உரையாகட்டும், நட்போடு சொந்த தம்பியை போல் பழகுவதாகட்டும், என்னிடம் பேசும் பொழுதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களை பற்றியும் எதிர்காலத்தை பற்றியும் நிறைய கலந்துரையாடி இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் நம்மிடம் இல்லை. நம்மிடம் இல்லை என்றாலும் அவருடைய திரைப்பட பாத்திரங்களும் அவருடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு சொன்ன செய்திகளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக அண்ணன் விஜயகாந்த் அவர்களுக்கு எங்களுடைய நினைவேந்தலை இங்கே செலுத்தியிருக்கிறோம், மலரஞ்சலி செலுத்தியிருக்கிறோம். அவருடைய பிள்ளைகள் அவரை போன்றே பொது வாழ்க்கையில் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அவருடைய வாழ்த்துக்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அவர் இட்ட பணி தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி, தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்காலம், அதை வைத்து அவர் ஆரம்பித்த கட்சி செயல்படும் என்று முழுமையாக நாங்கள் நம்புகிறோம். மீண்டும் ஒரு முறை அண்ணன் விஜயகாந்த் அவர்களுக்கு எங்களுடைய முதலாம் ஆண்டு நினைவேந்தலில் மலரஞ்சலி செலுத்தி விடைபெறுகிறோம்.
பேரணிக்கு காவல்துறையினர் அனுமதி மறுத்து எத்தனை மணிக்கு வந்து நேற்று மாலை அனுமதி திடீர்னு மறுக்கிறாங்க சார்.
நாங்கள் புதுடெல்லியிலிருந்து மேனாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுடைய இறப்பு நேற்றைக்கும் இன்றைக்கும் டெல்லியிலிருந்து இப்போதான் விமான நிலையத்திலிருந்து இறங்கி நேராக வர இது விஷயமா எனக்கு எந்த தகவலும் இல்லை. நான் விசாரிச்சு சொல்றேன். அது மாதிரி காவல்துறை அனுமதி மறுத்திருக்க வாய்ப்பில்லை. என்ன நான் கேட்டு சொல்றேன். Thank you.